தான் இந்த மாவீரர் பேர் தான் கேப்டன் குங்ரூசோ. இவர் இந்தியன் ஆர்மியில் ராஜ்புத் ரைஃபிள்ஸில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் 1998 டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி இவர் போஸ்டிங் ஆகிறாரு. 1999ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி கார்கில் போகிறப்ப இவருக்கு ஒரு டாஸ்க்கு கிடைக்குது. பிளாக் ராக் அப்படின்னு சொல்லப்படுற பாகிஸ்தான் பகுதியை சேர்ந்த ஒரு இடத்த இவர் கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் காத்தக் டீம், அதாவது ஒரு கமாண்டர் டீம் வந்துட்டு மூவ் பண்ணி இவங்க கொண்டு போறாரு. அப்போ கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அது 45 டிகிரி ஆங்கிள் கொண்ட ஒரு கரடு முரடான ஒரு மலைப்பாதை. அந்த மலைப்பாதை பார்த்து -10 டிகிரி செல்சியஸ் ஐஸ் விழுந்துகிட்டு இருக்கு. அந்த ஐஸ் விழுகிற பகுதியில் வந்துட்டு முன்னேறி போகணும். மேலேருந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவத்தினா குண்டு மழை பொழியிறாங்க. அப்போ இந்தியன் ஆர்மி வந்து வீர தீரமாக வந்துட்டு போரிட்டு போகிறாங்க. அப்போ ரைஃபிள்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா தன்னோட ஷூ எல்லாம் அவர் கழண்டு போயிடுது. அந்த வெறும் காலிலே -10 டிகிரியில் ஐஸ்லேயே நடந்து போயிட்டு hand to hand combat without வெப்பன்லேயே ரெண்டு பேரும் அடித்து சாவடிச்சிடறாரு. அங்கே உள்ள அந்த பாகிஸ்தானோட டீம் எல்லாம் எல்லாருமே கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்தியாவோட ரெண்டாவது ஹை கேலண்ட்ரி அவார்டான மகாவீர் சக்கரை இவருக்கு போஸ்ட் தாமஸ் இறந்த பிற்பாடு இவருக்கு கிடைக்குது. ஜெய்.